வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அடிக்கடி சொல்கிறது உடல் சோர்வு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த உடல் சோர்வு வந்துட்டாலே நமக்கு அதை தொடர்ந்து இன்னும் சில பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதாவது இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் குடைச்சல், உடல் வலி, சோம்பேறித்தனம்லாம் வந்து எந்த ஒரு வேலையிலையும் கவனம் செலுத்த முடியாதபடி நம்மளை கம்ப்ளீட்டாக முடக்கி ஒரு மூலையில் உட்கார வச்சிரும். ஸோ இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா calcium குறைபாடு, இரத்த குறைபாடு, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருந்தால் இந்த ப்ராப்ளம்லாம் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த ப்ராப்ளத்தை எல்லாம் போக்க 3 பொருளை தொடர்ந்து 3 நாளுக்கு எடுத்துகிட்டு வந்தால் 100 வயசுலையும் இடுப்பு வலி, முதுகு வலி, உடல் வலி, உடல் சோர்வெல்லாம் வரவே வராது. ஸோ அந்த 3 பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்க ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்த உடல்நல பிரச்சனைகளோட சேர்த்து இன்னும் சில நோய்களையும் குணமாக்கும் அந்த ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாருக்குமே பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால் யாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ரெமெடி பண்ணுறதுக்கு முதல்ல நாம் ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை சேர்க்கலாம். கொண்டக்கடலையில் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ஸோ இன்றைக்கி நாம் ப்ரௌன் கலர் கொண்டக்கடலை எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட ஒயிட் கலர் கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொண்டக்கடலையில் folic acid, folate, magnesium, fibre, இரும்புச்சத்து, சோடியம், செலீனியம், துத்தநாகம், மாங்கனீஸ், calcium, புரதம், கலோரிஸ் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள்லாம் கொண்டக்கடலையில் இருக்குது. ஸோ இந்த கொண்டக்கடலையை தினமும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் இதில் இருக்கிற இரும்புச்சத்தும் கால்சியமும் எலும்புகளை வலுவாக்கும். நமக்கு எலும்புகளும் மூட்டுகளும் வலுவிழந்து போய் தேய்மானம் அடைஞ்சு இருந்தால் தான் எந்த ஒரு வேலையவும் செய்ய முடியாதபடி அடிக்கடி இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல்லாம் வரும். ஸோ இந்த ப்ராப்ளத்தை எல்லாம் தடுத்து எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் பலம் கொடுக்க கொண்டக்கடலை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் கோலைன் சத்து இருக்கிறதால அது மூளை மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டை இம்ப்ரூவ் பண்ணும். அதுபோல் இதில் மூளைக்கு பலம் கொடுக்குற செலீனியம் சத்தும் தாராளமான அளவில் இருக்குது. ஸோ மூளைக்கு போகிற நரம்புகளோட ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணி மூளை செயல்பாட்டை சிறப்பாக்கி ஞாபக மறதி போன்ற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி மெமரி பவரையும் புத்தி கூர்மையும் அதிகரிக்க வைக்கும். கொண்டக்கடலையில் மேங்கனீஸ், தயாமின், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற மினரல்ஸ் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியவும் அதிகரிக்க வைக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எந்த ஒரு வைரஸும் நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருக்கணும்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களுமே கொண்டக்கடலையில் இருக்குது. கொண்டக்கடலையில் கிளைசமிக் இன்டெக்ஸ் குறைவாக இருக்கிறதால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரத்தத்தில் கலந்துருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ண கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இரத்த சோகைக்கு சிறந்த உணவுப் பொருள் கொண்டக்கடலை தான். ஏன்னா இதில் உள்ள அதிக அளவிலான இரும்புச்சத்து இரத்த சோகை குறைபாட்டை போக்கும். இரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய இரத்த குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இரும்புச்சத்து அதிக அளவில் தேவைப்படும். ஸோ அந்த சத்து கொண்டக்கடலையில் இருக்கிறதால தினமும் அதை சாப்பிட்டு வரும்பொழுது உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடச்சி அதனால் இரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களோட உற்பத்தி அதிகரித்து இரத்த சோகை ப்ராப்ளம் நீங்கும். கொண்டக்கடலையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால அது செரிமான பிரச்சனைகளை போக்கும். முக்கியமாக மலச்சிக்கல் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொண்டக்கடலை உடனே நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். இதை தினமும் எடுத்துகிட்டு வரும் பட்சத்தில் இதய நோய்கள் வர்றதையும் தடுக்கலாம். கொண்டக்கடலையில் உள்ள மெக்னீசியம் மற்றும் ஃபோலேட் இதயத்துக்கு போகிற இரத்த நாளங்களில் படிஞ்சிருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றி இரத்த நாளங்களை வலிமடைய செய்யும். இதனால் இதயத்தோட ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் உள்ள பெண்கள் அதிகமாக தாக்கப்படுற ஒரு நோய்னா மார்பக புற்றுநோய். அதுபோல் அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற வியாதிகளும் வரும். ஸோ இந்த வியாதிகளை எதிர்த்து போராடி மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வயிற்று வலி, இடுப்பு வலி, முதுகு வலியை சரி செய்யவும் கொண்டக்கடலையை தாராளமாக சாப்பிடலாம்.
சரி, கொண்டக்கடலை இப்போ சேர்த்தாச்சு. கொண்டக்கடலை வந்து ஊறிக்கிட்டு இருக்குது. இது கூட அடுத்ததாக நாம் 4லேருந்து ஒரு 8 பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாமில் calcium, பாஸ்பரஸ் போன்ற மூட்டுகளையும் எலும்புகளையும் வலுவாக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு எலும்புகளும் இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்காக்கும். calcium குறைபாட்டை போக்கி எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் பலம் கொடுத்து மூட்டு வலி வரதை தடுக்கும். மெக்னீசியம் சத்து பாதாமில் அதிகமாக இருக்கிறதால அது உடல் முழுக்க இரத்த ஓட்டத்தை சீராக பாய ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இரும்பு சத்து சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை இரத்தத்தில் அதிகப்படுத்தி இரத்த சோகையை போக்கும். இதனால் உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பும் எனர்ஜியும் கிடைக்கும். இன்னும் அதிக அளவில் உடலில் எனர்ஜியும் பலத்தையும் அதிகரிக்கக்கூடிய மினரல்ஸான மேங்கனீஸ் மற்றும் காப்பர், ரிபோஃப்ளோவின் சத்துக்களும் பாதாமில் இருக்குது. ஸோ பாதாமில் இருக்கிற ரிபோஃப்ளோவின் மற்றும் எல் கார்னிடைன் மூளை செயல்பாட்டை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். தினமும் காலையில் தண்ணியில் ஊற போட்ட ஒரு 4 இல்லைன்னா 8 பாதாம் பருப்பை சாப்பிட்டுட்டு வந்தால் மூளையோட சக்தியும் மெமரி பவரும் சாஃப்ட்னஸும் அதிகரிக்கும். நட்ஸ்களோட ராஜான்னு சொல்லக்கூடிய பாதாமை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தால் இதய நோய் வரதை தடுக்கலாம். ஏன்னா இதில் இதயத்தை பாதுகாக்கிற விட்டமின் இ மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ பாதாம் சாப்பிட்டு வர்ற மக்களுக்கு இதய நோய் வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. பாதாமில் மோனோசாச்சுரேட் கொழுப்பும் பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பும் உடலுக்கு தேவையான அளவில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கொழுப்புகளுமே உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் தான். ஸோ தினமும் 4லேருந்து 8 பாதாம் சாப்பிட்டுட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் அளவு சீராக வைக்க ஹெல்ப் பண்ணும். நார்ச்சத்து இருக்கிற பாதாமை சாப்பிட்டா அது குடல் இயக்கத்தை சீராக வச்சிருந்து குடல் புற்றுநோய் வரதை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் vitamin E, phyto nutrients, flavonoids இருக்கிறதால மார்பக புற்றுநோயை உண்டாக்குற செல்களோட வளர்ச்சியை தடுக்கும். ஆல்ரெடி உடலில் இருக்கிற கேன்சர் செல்களையும் அழிக்கும். இதில் கிளைசமிக் இன்டெக்ஸ் அதிகமாக இருக்கிறதால ரத்தத்தில் அதிகரிச்சிருக்கிற சுகர் லெவலை குறைச்சி சீராக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பாதாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெமடிக்கு நம்ம வந்து ஒரு 8லேருந்து 10 கிஸ்மிஸ் எடுத்துக்கலாம். அதாவது உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடியதை தான் கிஸ்மிஸ். இதில் ஏராளமான சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ உடல் எடை அப்படிங்கிறது வயசுக்கு ஏற்ற மாதிரி சராசரியான அளவில் இருந்தால் தான் நம்மளோட தோற்றம் அழகாக இருக்கும். இல்லைன்னா சோளக்காட்டு பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டு விட்டது போல் இருக்கும். ஆனால் சிலருக்கு வயசுக்கு ஏற்ற உடல் எடை இல்லாமல் ரொம்ப குறைஞ்ச உடல் எடையில் ஒல்லி பிச்சானாட்டம் இருப்பாங்க. அவங்க தினமும் கிஸ்மிஸ் சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப சீக்கிரத்திலேயே உடல் எடையை அதிகரிக்கலாம். இந்த கிஸ்மிஸில் இரும்புச்சத்தும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் இருக்கிறதால இரத்த சோகையை குணமாக்கும். ஸோ கிஸ்மிஸ் சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் சிவப்பணுக்களோட உற்பத்தி அதிகரித்து அனிமியாவை போக்கும். உலர் திராட்சையில் பாலிபீனாலிக் ஆசிட், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் போன்ற ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால அது அடிக்கடி வரக்கூடிய சளி காய்ச்சல் தொந்தரவை போக்கும். சளி காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியாவையும் அழிச்சு உடலில் அபரிவிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கும். கிஸ்மிஸில் vitamin A, carotenoid, beta carotene இருக்கிறதால அது பார்வை குறைபாட்டை நீக்கி கண் பார்வையை தெளிவடை வைக்கும். இதில் அதிக அளவில் calcium சத்தும் இருக்கிறதால மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வீக்கம், முடக்குவாதம் வர்றதையும் தடுத்து எலும்புகளுக்கு வலு சேர்க்கும். ரத்தத்தில் கலந்திருக்கிற நச்சுக்கள் மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் முழுக்க உள்ள ஒட்டுமொத்த நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றி முழு உடலையும் சுத்தமாக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் கொடுக்கக்கூடியது கிஸ்மிஸ். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா கிஸ்மிஸ் சாப்பிட்டு வந்தால் தாம்பத்திய வாழ்க்கையை இனிக்க செய்யலாம். கிஸ்மிஸில் ஆர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் இருக்கிறதால அது லிபிடோவை அதிகரிக்க வச்சு உணர்ச்சியை தூண்டும். முக்கியமாக ஆண்களுக்கு வரக்கூடிய விந்தணுக்களோட குறைபாடு மற்றும் விரைப்புத்தன்மை பிரச்சனையை போக்கக்கூடிய மிகச்சிறந்த தீர்வாக இருக்கக்கூடியது தான் கிஸ்மிஸ். ஸோ இன்றைக்கி நாம் எடுத்திருக்கிற கொண்டக்கடலை, பாதாம், கிஸ்மிஸ் இந்த மூணையும் தண்ணியில் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரணும். இதை ஹார்ட் பேஷண்ட், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க, சுகர் பேஷண்ட், தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்கன்னு எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெமடியை தொடர்ந்து தினமும் காலையில் எடுத்துகிட்டு வந்தால் உடலில் எனர்ஜியும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். 100 வயசு ஆனாலும் கூட 20 வயசுக்கு உண்டான புத்துணர்ச்சியோடவும் இளமையோடையும் இருக்கலாம். பலருக்கும் வரக்கூடிய calcium சத்து குறைபாடு, அதனால் வரக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடல் வலி, உடல் சோர்வெல்லாம் நீங்கி உடலில் பலம் அதிகரிக்கும். அதுபோல் இரும்பு சத்தும் குறைபாடும் போக்கி உடலுக்கு தேவையான அதிக அளவில் ரத்தம் அதிகரிக்க வைக்கும். நம்ம உடலுக்கு தேவையான அளவு ரத்தம் இருந்தாலே நமக்கு சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கொண்டக்கடலை, பாதாம், கிஸ்மிஸில் அதிக அளவில் ஃபைபர் சத்துக்கள் இருக்கிறதால நம்மளோட உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் முழுவதுமாக குறைச்சி உடல் எடையை கச்சிதமாக வச்சிருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூளையோட மெமரி பவரும் ஷார்ப்னஸும் அதிகரித்து உடலுக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி உடலில் அபரிவிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கும். ஸோ நம்மளோட ஒட்டுமொத்த உடல் நலத்தையும் மேம்படுத்த தினமும் தவறாமல் நீங்கள் தண்ணியில் ஊற போட்ட கொண்டக்கடலை, பாதாம், கிஸ்மிஸாக சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதை எல்லாருமே எடுத்துக்கலாம். Sugar patient, heart patient, thyroid problem உள்ளவங்க, குட்டி பசங்க, கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.